ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடம் குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு உண்டான பலனை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு ஊடகத்தில் வந்து நீங்கள் சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வராங்க, பயம்புறுத்துகிறாங்க. அந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு கிடையாது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தமிழுக்கு மாசி 22 வெள்ளிக்கிழமை தான் பெயர்ச்சி ஆகிறார், காலை 8:46க்கு. 2026ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி அப்பொழுதுதான் ஆகிறார். அதுக்கு உதாரண சான்றிதழ் திருநள்ளாறுலேயும் குச்சனூர் சனி பகவான்லேயும் அர்ச்சனை செய்வதை நீங்கள் பேப்பர் மூலமாக ஊடகம் மூலமாக தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியா இல்லை அடுத்த ஆண்டு சனி பெயர்ச்சியாங்க உங்களுக்கே புரிந்துவிடும். இந்த ஆண்டு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ராகு தான் பெயர்ச்சி ஆகிறார், குரு பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி சித்திரை 13, ஏப்ரல் 26, குரு பெயர்ச்சி சித்திரை 28, மே 11, பிற்பகல் 1:19க்கு பயிற்சி ஆகிறாரு. ராகு அது 4:20க்கு பயிற்சி ஆகிறார் மாலை. அதனால் இந்த பயிற்சியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சியோ எதுவும் கிடையாது. ஊடகத்தில் நம்பி நீங்கள் பயமுறுந்து ஏமாற வேண்டாம். சரி, மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு 8 கூடிய சனி பகவான் 9ல் இருக்கிறாரு. 9ல் இருந்து தந்தை வழிகளில் சில பல இடையூறுகள் இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதாவது நன்மையை தான் ஏற்படுமே தவிர பயப்பட தேவையில்லை. அதே இது உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி சென்மத்தில் வர்றார். பாதகாதிபதி சென்மத்தில் வரும்போது சித்திரைக்கு மேலே வந்து உங்களுக்கு அதாவது தேவையில்லாத டென்ஷன்களை கிளப்பும். மற்றபடி வந்து எல்லாமே நல்லா யோகம்தான். உங்களுடைய அமைப்புக்கு சனி பகவான் 9ல் இருப்பதும், ராகு கேது வந்து 10ல் இருப்பதும், தொழிலில் நல்லா முன்னேற்றங்களும், மெயினாக மிதுன ராசிக்கு நேயர்களுக்கு இந்த ரசாயனம் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல்லு, கார்மெண்ட்ஸு, உருக்கு சம்மந்தப்பட்ட ஆலைகளில் இருப்பவங்களுக்கு, எலக்ட்ரிஷன், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு பூராமே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கட்டட சம்மந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகளும் நல்ல முன்னேற்றங்களும் வருவாயை ஏற்படுத்தும். அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு, இந்த காவல்துறை மிலிட்ரியில் இருப்பவர்களுக்கு ஒரு 2 மாத காலங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வேலை உள்ள பெண்மணிகளுக்கும் அனுசரித்து செல்ல வேண்டும். வேலை உள்ள பெண்மணிகளுக்கும் அந்த சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். புதிய வேலை தேடுபவர்கள் இந்த ஆண்டு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஒரு 2 மாதம் கழித்து கிடைக்கக்கூடிய யோகம் அமையும். அதே இது வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வெளிநாடு சென்று படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். அல்லது வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். கீழே படிக்கும் மாணவர்களை ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். திருமணம் போன ஆண்டு ஏகப்பட்ட பேர்களுக்கு மிதுன ராசிகள் திருமண வயதை கடந்தவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்கும் திருமணங்கள் நடந்திருக்கு. இந்த ஆண்டு ஒரு சிலவர்களுக்கு வந்து நடக்காதவர்களுக்கும் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை உண்டாக்கி உங்களுக்கு குரு பெயர்ச்சியில் நல்ல திருமணத்தை வாய்ப்பையும் ஏற்படுத்தும்.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் சார்ந்தவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களையும் உண்டாக்கும். அதே இது இந்த குரு பெயர்ச்சி வந்து 8ஆம் இடத்து அதிபதியாகி சனி 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவரே தான். 8ஆம் இடம் என்பது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடியது. இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் ஷேர் மார்க்கெட்டு, இல்லை லாட்ரி அல்லது பங்குச்சந்தை இந்த மாதிரி துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அது லாபகரமாக அமையும். எதிர்பார்த்த லாபத்தையும் ஏற்படுத்தும், எதிர்பார்த்த வரவுகளையும் உண்டாக்கும். ஷேர் மார்க்கெட்டில் அல்லது லாட்ரி துறை, ஏதோ ஒரு பங்குச்சந்தை எதிர்பார்த்த நல்ல லாபங்களை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். 9ல் சனி இருப்பது அந்த குரு பெயர்ச்சி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சித்திரை மாதத்துக்கு மேலே அந்த அமைப்பு வந்து வியாபாரத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டாக்கும். மிதுனராசினியர்களுக்கு வந்து ஜென்மத்தில் குரு வரும்போது டென்ஷன் தான் இருக்குமே தவிர திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறையா பேருக்கு குழந்தைகள் கிடைக்காதவங்களுக்கு கூட குழந்தைகள் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். கணவன் மனைவியில் உறவுகளில் நல்ல முன்னேற்றமும் அந்யோன்யம், கணவனால் நன்மைகளும் மனைவியால் நன்மைகளையும் ஏற்படுத்தும். அதே அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மனைவி வழியில் உள்ளவர்கள் நல்ல மதிப்பு மரியாதையும் கூடும். அதே மாதிரி தந்தை வழியில் உறவுகளையும் நல்ல மதிப்பு மரியாதையும் கூடும். இந்த ஆண்டு வணங்க வேண்டியது மகாவிஷ்ணுவை வணங்குவதும் சனிக்கிழமை பைரவரை வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமூர் குமரன். நன்றி, வணக்கம்.